இது எவனும் செய்வினைன்னு வச்சுட்டானப்பா, நமக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கே, நம்ம எதுவுமே ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியலையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கின்றன என்பது உண்மை. ஆனால் இந்த புரட்டாசி மாதம் என்ன பிரச்சனை, பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் பிரச்சனையே என்னன்னு தெரியாமல் தானே முடிச்சுக்கிருக்கீங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதற்கான செயல்பாடு எங்கேருந்து வரும், யார் கொடுப்பா அப்படின்னா வர்றாருங்க நம்ம நவகிரக நாயகன் சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு எக்ஸாக்டாக 7ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ 7ஆம் இடத்துல உட்கார்ற அந்த சூரிய பகவான் டைரெக்டாக உங்களை பார்க்குறாரு. இங்கே ஏற்கனவே சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்துருக்காரு. அப்போ சூரியனுடைய பவர் அங்கே கிடைக்கிது. ஆட்டோமேட்டிக்காக உங்களை கஷ்டப்படுத்தினது யார், உங்களை கவலைப்படுத்தினது யார், கூடவே இருந்து குளிப்பறிச்சு உட்கார வச்சது யார்?